சென்னை ஏர்போர்ட் வேலைவாய்ப்பு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு காலி பணியிடங்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். சென்னை, விஜயவாடா, கோவை உள்ளிட்ட விமான நிலையங்களில் உள்ள இந்திய விமான நிலைய ஆணையத்தின் cargo logistic and allied service நிறுவனத்தில் உதவியாளர், பாதுகாப்பு பயனாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஆறு. கல்வித் தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபத்தேழு வயதிற்குள் இருக்க வேண்டும். இருப்பின் இருப்பினும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் வயது வரம்பு தளர்வு உண்டு. சம்பளம் இருபத்தோராயிரத்தி ஐநூறு. செக்யூரிட்டி ஸ்கிரீனர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி ஏழு. கல்வித் தகுதி இளங்கலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் முப்பதாயிரம். தேர்வு முறை இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு மற்றும் திறனறி தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ண விண்ணப்பிக்கும் முறை இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W dot A A I C L A S dot aero என்ற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக மேலும் விவரங்கள் அறிய W W dot A A I C L A S dot aero என்ற இணையதள பக்கத்தை பார்வையிடவும்.